எதிர்ப்பாற்றலை வளர்க்கணும். நமக்கு இந்த கோவிட் மாதிரியான புதிய விஷயங்கள் வந்தாலும் நம்ம எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா நம்முடைய இனேட் இம்யூன் சிஸ்டம், நம் உடலினுடைய உள்ளேயே நமக்கு எதிர்ப்பாற்றல் கொடுப்பதற்கான ஒரு பெரிய பிசியாலஜி இருக்கு. உள்ள வெள்ளணுக்கள் இருக்கு, சிகப்பணுக்கள் இருக்கு, ஈரல் இருக்கு, கல்லீரல் இருக்கு, எலும்பினுடைய மஞ்சை போன் மேரோ இருக்கு, இன்னும் நிறைய காம்ப்ளிமெண்ட் செல்ஸ், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் ரெடியா இருக்கு. வேரியஸ் அப்படிம்பாங்க. அவையெல்லாம் ஏதாவது கிருமி வந்தாலோ ஏதாவது ஒரு ஒத்துக்கொள்ளாத பொருள் வந்தாலோ அதை எதிர்த்து போராடுவதற்காக நம் உடல் கட்டமைத்து வைத்திருக்கிற விஷயம். அவற்றை மிகச் சிறப்பாக பார்த்து கொள்ளணும். அதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய வேரியர் இருக்காங்க குடலுக்குள்ள, நம்ம உடம்புக்குள்ள, நம்மளுடைய சிறுகுடலுக்குள்ள கோடானு கோடி நுண்ணுயிரிகள் நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் ஒரு முழு உடம்புல 75 கிலோல நிக்கிறேன் அப்படின்னா, என் உடம்புல என்னுடைய மரபணுக்களை விட, என் உடம்பில் என் மரபணுக்களை விட அதிகமாக பிற நுண்ணுயிரிகளின் மரபணுக்கள் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க. அப்போ என் உடம்புக்கு வெறும் எங்க அப்பா அம்மா இருந்து கிடைச்ச என்னுடைய மரபணு மட்டும் இல்ல, எனக்காக வேலை செய்யக்கூடிய கோடான கோடி மரபணுக்கள் உடைய பல்வேறு நுண்ணுயிர்கள் சிறுகுடல்ல அங்கங்க ஒட்டிட்டு இருக்கு, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்முடைய வாய் ருசிக்காக மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கும் சேர்த்து சாப்பிடணும். அவை சீரழிஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் ப்ரோபயாட்டிக் சாப்பிடு, ப்ரீபயாட்டிக் சாப்பிடுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அப்படியான உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நண்பர்களே. காலையில் எடுக்கக்கூடிய பானம், எல்லாருக்கும் காலையில ஒரு தேநீர் குடிக்கணும், இல்லை ஒரு காஃபி குடிக்கணும். எந்திரிச்ச உடனே ஏதாவது குடிச்சாதான் அடுத்து உற்சாகமா இருக்கும். குடிக்கலாம், தப்பு இல்லை. காலையில் முதல்ல ஏதோ ஒரு பானம் எடுப்போம். அன்றைக்கு என்ன குடிச்சாங்க, இன்னைக்கு என்ன குடிக்கிறோம். சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவாங்க சுருக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் உண்டு. அதுல நான் எடுத்து பார்த்துட்டேன் அன்னைக்கு என்ன எல்லாரும் எடுத்திருக்காங்க. பெரும்பாலானவர்கள் கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் குடித்திருக்கிறாங்க. கரிசலாங்கண்ணி கீரையும் முசுமுசுக்கை, அதுக்கு இன்னொரு பேர் தமிழ் பேர் இரு குரங்கின் கை அப்படிம்பாங்க. ரெண்டு குரங்கோட கை எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த இலை இருக்கும். அந்த முசுமுசுக்கையும் கரிசலாங்கண்ணியும் நெஞ்சில கபம் கெட்டாம சளி கெட்டாம இருப்பதற்கான மிக முக்கியமான மூலிகை. கரிசலாங்கண்ணியை வள்ளலார் தேகராஜன் அப்படிம்பார். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. தேரன் குடிநீர்ல உள்ள ஒரு தேரன் தைல வர்க்க சுருக்கத்தில் உள்ள ஒரு பாட்டு.
என்ன அர்த்தம் அப்படின்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி. தேகராஜன்னா கரிசலாங்கண்ணி, தில்லுன்னா நல்லெண்ணெய், ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி எண்ணெயாக்கி அந்த கரிசாலை தைலத்தை ஒரு ஸ்பூன் குடிச்சா காகம் உணும் சளி, இருமி துப்புனா துண்ட சளி வந்து விழுந்துச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போகும். அது வந்து புரோட்டீன். அந்த சளி வந்து ஒரு மியூக்கோ புருலன்ஸ் கூட்டம். அது அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போகும். அப்படியான சளி ஒன்றிருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்? உனக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, கபம் கட்டி போயிருக்கு. அப்படி கபம் இருப்பவர்களுக்கு கரிசலாங்கண்ணி ஒரு அருமருந்து.